ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan Vlogs. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் vadapalani murugan கோயிலுக்கு போக போகிறோம். நீங்கள் சென்னையில் இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு பக்கத்தில் தான் இருக்குது ஏவிஎம் ஸ்டுடியோ. அதில் ஃபோரம் மால்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு ஆப்போசிட்லாம் ஃபோரம் மால் இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போ கொஞ்சம் தூரம் போக vadapalani murugan koil இருக்குது. ஸோ இந்தியா வந்தோடனே vadapalani murugan கோயிலுக்கு போனோம்னு யோசிச்சேன். ஸோ இப்போ வந்துட்டேன், ஒழுங்காக சேஃபாக வந்தாச்சு. நல்ல நித்திரை ஒன்று நித்திரை ஒன்று எழும்பினதே பின்னேரம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி தான். இப்போ தான் சாப்பிட்டுட்டு வெளிக்கிட்டுட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் வண்டி யோசிக்கிறோம். முருகன் கோயிலுக்கும் போயிட்டு சின்ன சின்ன கொஞ்சம் சாமான்கள் வேண்ட வேண்டி இருக்குது, அதையும் வேண்டி போட்டு வீட்டை வருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சின்ன கடையில் உடுப்பு கடையில் அதே மாதிரி ஒரு இடம் தான். பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம், சரியான வெள்ளம்னா ரோட்டெல்லாம் வெள்ளமாக இருக்கு. ஏன்னா நேற்று இரவு மழை பெஞ்சது. நான் வரையக்குள்ளேயே மழை தான். நேற்று இரவுல இந்த விடிய மட்டும் விட்டு விட்டு மழை பெஞ்சிருக்கு. இதுலதான் அங்கால ராயல் என்ஃபீல்டு கடை ஒன்று வச்சிருந்தானே. கடை இல்லை, ராயல் என்ஃபீல்டு திருத்துற இடம் ஒன்று.
ஆ அது அங்க லெஃப்ட்ல.
இங்கால ராயல் என்ஃபீல்டு இல்லை. இங்க நின்னீங்கன்னு சொன்னா எப்படி நிமிஷத்துக்கு ஒரு ராயல் என்ஃபீல்டு பார்க்கலாம்.
போனா எது பக்கம்?
வாங்கப்பா. நீ தங்க கொடைய மாற்றி வச்சாச்சுன்னா ஊர்காரன் சமாளிக்க மாட்டேங்கான். அவ்வளோதான். மொத்தம் அறுபத்தஞ்சு வரி ஆயி ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாம் அறுபத்தஞ்சு வரி இருந்த இருந்துச்சா ஃபர்ஸ்ட்.
மெட்ரோ வேலை போயிட்டு இருக்கு.
எப்படி
கண்டிப்பா இதுதான் ஃபோரம் விஜயமால்.
ஆ ஊருக்கு வராங்க ஒரு இருபதாயிரம் வேண்டாம் உங்களுக்கு.
ஊருக்கு வரணும், ஒரு இருபதாயிரம் வேணும். அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சு
டிராஃபிக் இந்த ஏரியாவில் மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதால் சரியான டிராஃபிக் இந்த பக்கம். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்கேயாவது நோ பார்க்கிங்கில் விட்டால் இந்த பாலத்துக்குள்ள வந்து விட்டுருவாங்க. இந்த ட்ரக்கில் ஏற்றி கொண்டு வந்து அந்த பைக்கை இங்கே விட்டுருவாங்க. இங்கே வந்து தான் எடுப்போம்.
அதான் இப்பதான் ஓடி இருக்கு. ஏன்னா நேரத்தும் தெரியும். வாய் இல்ல வாய் அம்மா.
நானும் தான் உடம்பு ஏத்தி எவ்வளோ ட்ரை பண்றேன், ஏற மாட்டேங்குதே.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயா சாமி.
மூணு வேளை முக்கியம் சரியா போயிடும் எல்லாம்.
என்ன அடே ஒழுங்கா ஒழுங்கா அவர் எடிட் பண்ணணும்டா.
ஒரு வாக்கிங் வீட்டுல முருகா
மருதமலை மாமணிய முருகையா,
முருகையா தேவரின் புகழ். ஐயோ பாட்டு வந்து போச்சு.
தேவரின் குலம் காக்கும் ஐயா மருதமலை மா இல்லை, நான் நைஸாக எடுத்துட்டு வரேன்.
ஐயா
நான் வந்து போன கோயில்களுக்குள்ளேயே அருணகிரிநாதருக்குன்னு சொல்லி ஒரு சிற்பம் இருந்ததுன்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னால் அது இங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அருணகிரிநாதருக்கு ஒரு சின்ன இதொண்டு வச்சிருக்கிறாங்க.
Big fan of the fan of Muruga.
I am a big fan of this big fan. இங்கே எப்படி கோயில் முடிஞ்சு வந்து ஒரு ஜூஸை குடிப்போம்.
நிறைய கொடுப்பாங்க அதில்.
பரவாயில்ல வா வா, இது இதுலயே போ.
ஓகே உள்ள போகல, வெளில இருக்கு. ஆ லெமன் சோடா இருக்கா?
நாங்கள் ஆர்டர் பண்ணது லெமன் சோடா. இது என்னென்னு சொன்னால் தேசிக்காயை புழிஞ்சு விட்டுட்டு அதோட சோடாவையும் விட்டு வேறு மிளகு உப்பு அதில் எல்லாம் போட்டு ஒரு ஸ்வீட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சால்ட் ஒன்றும் இருக்குது.
இது பேர் என்ன?
தர்றது இவ்வளோதான் சாப்பிடுவோம். லெமன் சோடா, நெல்லிக்காய், இதுதான் என்னன்னு தெரியல.
கிரணி பழம்.
கிருணி பழமா இதுவா? வா அங்கே இருப்போம். லெமன் சோடா தேசிக்காய் தண்ணியில விட்டுருக்க, நல்லா இருக்கு. இந்த அண்ணா வீடியோ எடுக்கிற பத்து முதல் என்னன்னு பார்த்தார். பிறகு வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோன்னே அவரை கூப்பிட்டு சிரிச்சு வீடியோ எடுக்க சொன்னார்.